காவியா, என்ன சைக்கிள் ஓட்டுறியா?
ம். சைக்கிள் வார மாட்டேன்.
ஓட தெரியுமா? ஐ, சூப்பராக ஓட்டுற வளைச்சி. ஆ?
என்ன மட்டுமா விட மாட்டேன். எல்லாமே வரும்.
காவியா, சைக்கிள் சூப்பராக கற்றுக்கிட்ட, சூப்பராக கற்றுக்கிட்ட. யாரும்மா?
நீனு.
காவியா, சைக்கிள் அழகாக ஓட்டுறியே.
ம். உனக்குமா?
ம்.
உனக்கு என்ன?
எனக்கு வேணாம், நீனே ஓட்டு.
ம்.
காவியா, சைக்கிள் யார் வாங்கி கொடுத்தா?
தாத்தா.
தாத்தாவா?
ம்.
அழகாக ஓட்டுற பாப்பா.
ம்.
காவியா சூப்பராக ஓட்டுற. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பாய். சாண்டியா.
திரும்பி வாங்க காவியா, திரும்பு, அப்படியே நின்று.
ஆ. போங்க. பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிச்சிருக்கும். லைக்கு, சாக்கிப்.
பாய்.
பாய்.
ம்.
சரி, போகிறேன்.
ம், போ.